சீதாக்கா, ஆ வா மலரு. அக்கா அங்கேயும் இல்லக்கா, நீங்க பிள்ளைங்க எங்க வீட்ல இல்லன்னு ஃபோன் பண்ணி சொன்னது நானும் போய் எல்லா பக்கம் பார்த்துட்டு தாக்கா வந்தேன். இந்த பிள்ளைங்க போற இடத்துக்கெல்லாம் எங்கேயுமே காணக்கா. என்னக்கா பண்றது இப்போ? நானும் இங்க அக்கம் பக்கமெல்லாம் தேடி பார்த்துட்டேன் மலரு, இந்த பிள்ளைங்க எங்கேயுமே காணோம். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இனி எங்க போய் தேடுறதுன்னு தெரியல. இவளுங்கெல்லாம் எங்க போனாங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது மலரு. இவங்க அப்பா வேற வர நேரமாச்சு. அவர் வரும்போது பிள்ளைங்க வீட்டுல இல்லைன்னா அப்புறம் அவர் கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிருவாரு. எனக்கு என்ன பண்றதுன்னே ஒண்ணும் தெரியல. பையனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தாக்கா அவனுக்கு ஃபோனே போக மாட்டேங்குது. இங்க அவனும் எங்க போனான்னு தெரியல, இந்த பிள்ளைங்களும் எங்க போனாங்கன்னு தெரியலக்கா. சரி வாக்கா, நம்ம போய் தேடி பார்க்கலாம். இனி இங்க நின்று பேசிட்டே இருந்தோம்னா நேரம் வேற போயிட்டே இருக்குதுக்கா. பொழுதே போய் போச்சு. இருட்டாக போற நேரத்துல இந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வரல இன்னும். சாரிங்க நீ, நான் கொஞ்சம் கவனிச்சு பார்த்துருக்கணும். நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன்னா இவங்கெல்லாம் இங்கே தான் பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க நீ. நானும் சரி அவங்க இங்கே தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி கொஞ்ச நேரம் போய் தூங்கிட்டேன். அப்புறம் எந்திரிச்சு வந்து பார்த்தா இந்த பிள்ளைங்க ஒருத்தரையும் காணோம் நீ. சாரி அண்ணி. சரி விடு அகிலா, நீ என்ன பண்ணுவ? அவ்வளவுல என்ன சின்ன குழந்தைங்களா கைக்குள்ளேயே வச்சு பாத்துக்கிறதுக்கு? வளர்ந்த பிள்ளைங்க தானே, எங்கேயாச்சும் போயிருப்பாங்க. சரி நானும் மலர போய் தேடி பார்த்துட்டு வரோம். சரி நீ வீட்டை பூட்டிட்டு வீட்லயே பத்திரமா இரு. சரிங்க நீ கவலைப்படாதீங்க நீ, அதெல்லாம் அவங்களே வந்துருவாங்க பாருங்க. நீ சித்த நேரத்துல எல்லாரும் வந்துருவாங்க. வந்தா சரிதாமா, உங்க அண்ணன் வேற வர நேரம் ஆயிடுச்சு. சரி நான் அதுக்குள்ள ஏதாவது பிள்ளைங்களை தேடி பாக்குறேன். நீ வந்தா ஒன்னும் சொல்லிட்டு இருக்காத, வந்ததுமே கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லிக்கலாம். ஆ சரிங்க நீ. சரி வாக்கா, நேரம் ஆயிட்டே இருக்குது, வாக்கா நம்ம வெளியே போய் தேடி பார்க்கலாம். ஆ சரி வா மலர் போலாம். ஓ இந்த பிள்ளைங்க எங்க போயிருப்பாங்க? கொஞ்ச நேரம் போய் படுத்து பேசிட்டு இருக்கிறாங்கன்னு அதுக்குள்ளே ஆளை காணோம். எங்கதான் போனாலுங்கன்னே தெரியல. என்னக்கா இனி எங்கக்கா போய் தேடுறது இவங்கள? ஐயோ எனக்கே ஒண்ணும் புரியல மலரு, இனி எங்க போய் தேடுறது? ஊரே தேடியாச்சு, இந்த பிள்ளைங்க ஒருத்தருமே கண்ணுல காணோம். எங்க போயிருப்பாங்கன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சாலாச்சும் போய் பார்க்கலாம், யாரை கேட்கறதுன்னு ஒண்ணும் தெரியல. எங்கக்கா அவசரமா ரெண்டு பேர் போயிட்டு இருக்கிறீங்க? இப்பதான் தோட்டத்துக்கு போயிட்டு வந்தோம், அதுக்குள்ள மறுபடியும் எங்க போயிட்டு இருக்கிறீங்க? ஏக்கா ஒரு மாதிரியா இருக்கிறீங்க ரெண்டு பேரு? ஏக்கா என்னாச்சுக்கா? அது வந்து நிலா தோட்டத்துல இருந்து வீட்டுக்கு போய் பார்த்தது வீட்டுல பிள்ளைங்க ஒருத்தரையுமே காணுமா. அப்புறம் மலருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அங்க ஏதாச்சும் பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்களான்னு. அங்க அவ பிள்ளைங்க இல்ல, என்ற பிள்ளைங்களும் இல்ல, யாருமே இல்லையாமா. அக்கம் பக்கம் எல்லாம் தேடி பார்த்துட்டோம், எங்க போனாங்கன்னு ஒண்ணும் தெரியல. அதனாலதான் அப்படியே தேடிட்டு வந்தோம் நிலா. அப்படியாக்கா? இந்த மல்லிகாக்கா கூட அவங்க பையன் காலையில சாப்பிட்டுட்டு வீட்டுல இருந்து வெளியே போனவன் இன்னும் வீட்டுக்கே வரல. அவன் கை கிடைக்கட்டும் புடிச்சு மொத்தம்னு சொல்லிட்டு ஏதோ குச்சியை வச்சுட்டு ரோட்ல தேடி கிடந்தாங்கக்கா. என்னக்கா அந்த பையனை காணும்னு சொல்றாங்க? ஒருவேளை எல்லாரும் சேர்ந்து எங்கேயாச்சும் போயிருப்பாங்களோ? ஆமாக்கா அப்படியாதாக்கா இருக்கும். இந்த பிள்ளைங்க ஏதாச்சும் விளையாட்டுத்தனமா எங்கேயாச்சும் இங்கதான் எங்கேயாச்சும் போயிருப்பாங்க. சரி இருக்கா தேடி பார்க்கலாம், அதெல்லாம் கிடைச்சிருவாங்கக்கா, கவலைப்படாதீங்க விடுங்க, அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சிடலாம். என்னமோ நிலா, எனக்கு பிள்ளைங்க வீடு வந்து சேர்ந்தா போதும் இருக்குது நிலா. சரிக்கா வாங்கக்கா, நானும் கூட வந்து தேடி பார்க்கறேன் வாங்க.
என்ன விடு, என்ன விடு, இறக்கி விடு சூனியக்காரி, என்ன கீழ விடு. டேய் காப்பாத்துங்கடா, என்னடா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க? ஏய் இருடா, அதுக்கு தான்டா காப்பாத்துறதுக்கு தான் நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். ஏ சூனியக்காரி, என் ஃப்ரெண்ட கீழே இறக்கி விட்டுரு மரியாதையா, இல்லாட்டி நீ இங்கிருந்து தப்பிச்சு போக முடியாது. நீங்க யாரும் இங்கிருந்து தப்பிச்சு போக முடியாது. யார்கிட்ட தப்பிச்சு போக முடியாதுன்னு சொல்ற? இப்ப நீ எங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. டேய் எல்லாரும் சேர்ந்து மொத்துங்கடா இந்த பொம்பளைய. இந்த சூனியக்காரிய இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விடக்கூடாதுடா நாம. ஆமாண்டா சுரேஷ், இன்னைக்கு இந்த சூனியக்காரிய விடக்கூடாதுடா. குத்துங்கடா குத்துங்கடா. ஏ சிம்ரனே, புடிச்சு அப்படிதான் மிதி மிதி அவளை சொல்றேன் நானு. ஐயோ என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, போதும், நான் போயிடுறேன், நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன் உங்களை. ஏ சுரேஷ், சிம்ரனே, இன்னும் ரெண்டு மொத்து மொத்துங்க. என்ன அந்த பொம்மை அப்படி அடிச்சா அந்த சூனியக்காரி. என்னையவா புடிச்சு வச்சு விட மாட்டேன்னு சொன்ன, இந்த வாங்கிக்க. உங்களால என்ன எதுவும் செய்ய முடியாது. டேய் ஓடி வந்துருங்கடா, போதும்டா. இந்த சூனியக்காரி ஏதோ மேஜிக் பண்ணிட்டு இருக்கறாடா.
ஏ ஆமாண்டா சுரேஷு, மாயா எல்லாரும் சீக்கிரம் வாங்க. இங்கே என்னமோ பண்ணிட்டு இருக்கிற, ஏதோ நடக்குது. நம்ம சீக்கிரமாக ஊருக்குள்ளே போயிட்டோம்னா நம்மளை இவ ஒன்றும் பண்ண முடியாது. சீக்கிரம் ஓடி வாடா, போதும்டா அடிச்சுது.
ஐயோ ஆமா, இவங்க சொல்ற மாதிரி என்னமோ பண்ணிட்டு இருக்கிற மந்திரம். டேய் சுரேஷ் வாடா, ஓடிடலாம், போதும்டா. ஏ போதும்டா வாடா. டேய்
டே சுரேஷு சீக்கிரம் வாடா, நம்ம இங்கிருந்து வெளியே ஓடலாம்டா. இங்க பாரு, இவ எதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கிறா, வா.
ஐயோ எங்க போனா இந்த சூனியக்காரி? அப்படியே திடீர்னு காணாம போயிட்டா. எங்க போனான்னு யாராச்சும் பாத்தீங்களா? ஏய் சுரேஷ் சீக்கிரம் வாடா, இங்க இருந்து நம்ம ஊருக்குள்ள போயிட்டோம்னா அவனால ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க நின்னுட்டு இருந்தா அவள ஏதோ மேஜிக் பண்ணிட்டே இருக்காடா. சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போலாம் வாடா. ஆமா பூமாரி, சீக்கிரம் ஓடுங்க ஓடுங்க, ஊருக்குள்ள ஓடிருங்க. ஏ சோனி சீக்கிரம் வா போலாம், எல்லாரும் ஓடி வாங்க போலாம். இவ எங்க போயிருப்பா? அப்பா ஒரு வழியா அந்த சூனியக்காரி கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டான். ஆமா சோனி, சூனியக்காரி என்ன தூக்கிட்டு போனப்ப நான் ரொம்ப பயந்துட்டேன். எப்படிடா அங்கிருந்து தப்பிச்சு வருவோம்னு நினைச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை நீங்க எப்படி என் சத்தத்தை கேட்டு கண்டுபிடிச்சு வந்தீங்க.
ஆனாலும் இந்த நம்ம அரடவுசர அந்த சூனியக்காரி தூக்கி பிடிச்சிட்டு இருந்தப்போ இந்த மாயை எகிரி போய் ஜம்ப் பண்ணி பஞ்சு கொடுத்தாலே எனக்கு பார்த்துட்டு ஒரே சிரிப்பாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் சிரிப்பு அடக்கவே முடியல. எப்படியோ கண்ட்ரோல் பண்ணிட்டு நானும் அதுக்கப்புறம் தான் ரெண்டு எகிரி எகிரி விட்டேன் நான் அவளுக்கு.
ஆமாமா, எனக்கே மாயா பார்த்துட்டு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. என்னடா இவளுக்குள்ள எப்படிடா இவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சோனி, நானே ரொம்ப பயத்துல தான் இருந்தேன். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பார்த்தா அப்புறம் இருக்கிறதுலே நான் தான் உங்களை விட எல்லாம் பெரிய பொண்ணு. நானே பயந்துட்டு பின்னாடி போன என்ன பண்றதுன்னு தெரியாம, இவன் வேற எல்லாத்த விட சின்ன பையனா இருக்கிறானா, அந்த ஒரு இதுல என்னடா பண்றதுன்னு தெரியாம டக்குன்னு எனக்கே என்னை நினைச்சு எனக்கே பெருமையா இருக்குது. நானே அந்த அளவுக்கு பண்ணி அடிப்பேன்னு நானே நினைச்சே பார்க்கல. எப்படியோ அவகிட்ட இருந்து இவனை காப்பாத்தினா போதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு அந்த நேரத்துல. ஆனாலும் ஆதி, நீ இருந்த பாரு, நீ அங்க இருந்தியா இல்லையானே தெரியலடா. போய் எங்கோ பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு நின்னுட்ட மாதிரி நின்னுட்ட. நாங்க நாலு பேர் சேர்ந்து மொத்தம் அப்ப கூட நீ வர மாட்டேங்கிற. உயிர் மேல அவ்வளவு ஆசையாடா உனக்கு?
ஏ போடா, எனக்கு அவளை பார்த்தாலே பயமா இருந்தது. கடைசியை பாத்தியா அவ என்னென்னமோ மேஜிக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தா.
ஆமா ஆமா, ஏதோ பண்ணிட்டு இருந்தா. சரி எப்படியும் நம்ம தப்பிச்சு வந்துட்டோம்ல. ஏ சரி வாங்கடி வீட்டுக்கு போலாம். மாயா, அம்மா இந்நேரம் வந்து நம்மள ரொம்ப நேரம் ஆளை காணோம்னு தேடிட்டு இருப்பாங்கடி. சீக்கிரம் வாடி வீட்டுக்கு போலாம். குமாரி, நீ அப்படி உங்க வீட்டுக்கு போறியா எப்படி? ஆமா சோனி, நானும் வீட்டுக்கு போறேன். டேய் சுரேஷ், வாடா நம்ம போலாம். அம்மா வேற நம்மளையும் தேடிட்டு தான் இருப்பாங்கடா.
ஏ சோனி, நான் அப்படியே உங்க வீட்டுக்கே வரேன்டி. எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு நான் போறேன். தனியா போறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது சோனி.
ஆ சரி சிம்ரனே, சரி வா எங்க கூட வா. சரி பூமாரி, நீ பேசாம எங்க வீட்டுக்கே வரியா? இல்ல சோனி, நானும் தான் சுரேஷும் எங்க வீட்டுக்கே போறோம். எங்க அம்மாவும் எங்களை காணோம்னு தேடிட்டு தான் இருப்பாங்க. அத நீங்க மூணு பேர் போறீங்களா, பார்த்து பத்திரமா போங்க.
சோனி, மாயா, என்ன எல்லாரும் இங்க இருக்கிறீங்க?
ஐயோ, என்ன அப்பா வந்திருக்காங்க, நம்மள தேடிட்டு ஒரு வேளை வந்தாங்களோ?
என்ன சோனி, நான் கேட்டுட்டே இருக்கிறேன், எது பதில் பேசாம இங்கே நின்னுட்டு இருக்கிறீங்க? அம்மா வீட்டுல ஒருத்தரி காணோம், அத்தை மட்டும் தான் இருக்கிறா. உங்க அம்மா எங்க போனா காணோம், உங்களையும் யாரையும் காணோம். சரி நான் வெளியே போயிருந்தேன்னா சரி உங்களுக்கு டிஃபன் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் ஹோட்டல்ல இருந்து. சரி வீட்டுல ஒருத்தருமே காணுமே, சரி வெளியே எங்கேயாச்சும் இருப்பீங்களான்ட்டு அப்படியே பாக்குறதுக்கு வந்து எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்களா?
ஓ, நல்ல வேளை அப்பாவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அம்மா தான் நம்மளை தேடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியும் அப்பாவை சமாளிச்சு வீட்டுக்கு அனுப்பிட்டு நம்ம பின்னாடியே போயிடலாம். இல்லைங்கப்பா, நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் வீட்டுல படிச்சிட்டு இருந்தோமா, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். சரி அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்தோமா. சரி அதான் இங்க நின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தோம்ப்பா. இதப்பா வீட்டுக்கு தான்ப்பா வந்துட்டு இருக்கிறோம், நீங்க போங்கப்பா, நாங்க வந்துடுறோம்.
அப்படியா? சரி சரி சரி, பார்த்து பத்திரமா வாங்க. உங்க அம்மாவையும் காணோம், அவளையும் பார்த்து கூட்டிட்டு வாங்க. சரி நான் வீட்டுக்கு போய் இருக்கிறேன், நீங்க வாங்க. அத்தை மட்டும் தான் இருக்கிறாளா இருக்குது. சரி நீங்க பார்த்து வாங்க, நான் போறேன்.
அப்பா நீங்க போங்கப்பா, நாங்க கிளம்பிட்டோப்பா. இதை பின்னாடியே அஞ்சு நிமிஷத்துல வந்துருவோப்பா.
ஆ சரி சரி, பார்த்து வாங்க.
டேய் சுரேஷ், இப்ப நானும் ஆதி வீட்டுக்கு போறேன்டா. எங்க அம்மா காணோம் தேடிட்டு இருப்பாங்கடா. ஆ சரி பார்த்து போங்கடா ஆதி. சரி பார்த்து போயிட்டு வாங்க, நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ சரிடா. ஏ சரி வாடா போகலாம் நம்ம.
ஏ சோனி வாடி போலாம். ஆ சரி நடமாயா. பூமாரி வா, அப்படியே போலாம் வா. ஏ அம்மா கேட்டா என்னடி சொல்றது? ஏ சுரேஷ், அம்மா எங்க போனீங்கன்னு கேட்டா என்ன சொல்ல போறோம் நம்ம? ஆ இப்போ சோனி அப்படியே அவங்க அப்பாட்ட சொன்னால அதையவே நம்ம அம்மா கிட்டயும் சொல்லிடலாம் வாங்க.
ஏன் சுரேஷ், நம்மள ரொம்ப நேரமா நம்ம அம்மாங்க தான் தேடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நம்ம காட்டுக்கு தான் போயிட்டு வரோம்னு நினைச்சிட்டு கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்களாடா? ஏ மாயா, நம்ம சொல்ற வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. நம்ம பேசாம சோனி சொன்ன மாதிரியே சொல்லி வச்சிடலாம், சரியா? வேற ஒண்ணும் சொல்ல வேண்டாம். அந்த காட்டுக்குள்ள யாரும் போக மாட்டாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப நம்ம போயிட்டு வந்தோம்னு சொன்னோம்னா தேவையில்லாம பயப்படுவாங்க. எப்படியோ நம்ம அங்கிருந்து வெளியே வந்துட்டோம்ல, அதனால பேசாம விடுங்க. இது இப்படியே விட்டுருங்க. நாம அங்க போனது வந்தது எதுவுமே சொல்ல வேண்டாம் யார்கிட்டயும். நம்ம சொல்ற வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இதே இங்கதான் அப்படியே இருந்தோம்னு சொல்லி ஏதோ ஒண்ணு சமாளிச்சுக்கலாம்.
ஆமாம்மா ஐயா, சுரேஷ் சொல்கிற மாதிரி இப்போதைக்கு நம்ம யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம், கம்முன்னு இருந்துக்கலாம் விடுங்க. அதான் வந்துட்டோம்ல.
சரி வாங்க, எப்படி ஒண்ணு சமாளிக்கலாம். வீட்டுக்கு போலாம். முதல்ல இங்கே நின்னுட்டு இருந்தோம்னா அப்பா இன்னும் காணோம்னு சொல்லி தேடுவாங்க. சோனி வா போலாம். நல்ல வேலை சிம்ரன், அம்மா கிட்ட ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டோம், இங்கதான் இருந்தானே, அவங்களும் எல்லாரும் நம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல வேலைக்கா, நம்ம எல்லா பக்கம் போய் தேடணும். பரவாயில்ல, பிள்ளைங்க இங்கதான் இருந்திருக்கிறாங்க. நாம இங்க பார்க்காம ஊரே போய் தேடிட்டு வந்திருக்கிறோம். ஏக்கா? டேய் சுரேஷ், பரவாயில்லடா, உன்னோட ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுடா. அதனாலதான் நம்ம இவங்க கிட்ட மாட்டிக்கவே இல்லை. சரி சரி, அதுதான் தெரியல. பேசாம எல்லாரும் சாப்பிடுங்க. எனக்கு வேற பசி குடல புடுங்குது. இந்த சிக்கன் பரோட்டா வச்சுட்டு சாப்பிட கூடாம நச நச நசன் பேசிட்டே இருக்கிறீங்க. சாப்பிடுங்க. சரிடா சரிடா சாப்பிடு. எனக்கு தான் ரொம்ப பசிக்குது, நானும் சாப்பிடுறேன். நல்ல வேலைக்கா, நம்ம எங்கெங்கேயோ சுத்தி கிடைக்கலன்னு சொன்னது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு அலமோதி கடந்தோம். சரி நல்ல வேலை பிள்ளைங்களும் இங்கதான் இருந்திருக்கிறாங்க. இது தெரியாம ஊரே போய் சுத்தி இருக்கிறோம் பாரு நம்ம. ஆமா நீலா, இந்த பிள்ளைங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசே கொஞ்சம் நிம்மதியாச்சு பாரு. இல்லாட்டி அலமோதி கடந்து என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம எங்க அப்பாவுக்கு வேற தெரிஞ்சு என்ன சொல்லுவாரோ ஏது சொல்லுவாரோன்ட்டு அது ஒரு பயம். நல்ல வேலை இங்கதான் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. என்ன சீதாக்கா, மச்சான் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கிறாரு இருக்குது ஹோட்டல்ல இருந்து. எல்லாரும் சாப்பிட்டா கூட மிச்சமாக மாட்டிருக்குது. நல்ல வேலை மலரே, மாமா எல்லாத்தையும் கடையில இருந்து வாங்கிட்டு வந்தாரு. நான் சோறு மாக்கல ஒண்ணும் மாக்கல, அந்த பிள்ளைங்களை தேடிட்டு ஒண்ணுமே செய்யாம இருந்தேன். வந்து பேச போறாருன்னு நினைச்சு பயந்துட்டே இருந்தேன். பரவாயில்ல, வரும்போது அந்த மனுஷன் ஏதோ ஹோட்டல்ல இருந்து எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்துட்டாரு இப்போ. ஆமாக்கா, நானும் சரி பிள்ளைங்களை தேடிட்டு நானும் ஒன்றும் செய்யல வீட்டுல. சரி போய் ஏதாவது செஞ்சு கொடுத்துடலான்னு பார்த்தா சரி நிறைய இருக்குது, நீங்க இங்கே சாப்பிட்டுட்டு போங்கன்னு வேற சொல்லிட்டீங்க. நான் அவருக்கு மட்டும் ஏதோ காலையில் வச்ச சோறு இருக்கும், அது போட்டு சாப்பிட்டுட்டு படுக்கட்டும். நானுமே எங்க வீட்டுக்காரர்கிட்ட வரும்போது ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு வந்துருங்க, நான் ஒன்றும் செய்யல, நான் இருக்கிற சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். சரி வீட்டில் எங்கள் அத்தையும் இல்லையா, சரி எதுக்கு நீ போய் ஒரு ஆளுக்கு சமைச்சிட்டு கிடக்கணும், அவர் வரும்போது சாப்பிட்டுட்டு வாங்கன்னு அதான் அப்ப சொல்லிட்டேன் நானும். ஆ நான் பாரு மறந்துட்டேன் சிம்ரனே, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அஞ்சு மணிக்கு நான் தோட்டத்துல இருந்து கிளம்புறப்பதான் அவங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க. அவங்க யாரோ சொந்தக்காரங்க இறந்துட்டாங்களாமா. அதனால உங்க அப்பா அம்மா இந்த உங்க அத்தை சின்ன புள்ள அவங்க வீட்டுல எல்லாருமே போயிருக்கிறாங்க. நாளைக்கு காலையில தான் வருவாங்களாமா சிம்ரனே. நீ சாப்பிட்டு இங்க சோனி பாயா கூடயே படுத்துக்கோ.
என்ன பெரியம்மா சொல்கிறீங்க? இப்போ எங்கள் அம்மா வீட்டில் இல்லையா?
ஆமா சிம்ரனே, உங்க வீட்ல ஒருத்தரும் இல்ல, நாளை காலையில வந்துருவாங்க சரியா? நீ சாப்பிட்டுட்டு இங்க இங்க தூங்கு.
ஆ சரிங்க பெரியம்மா.
ஓ அப்படியாக்கா, அதனாலதான் சின்ன புள்ளை காணுமா? இல்லாட்டி வீட்டுக்கு போன வேகத்துல திரும்ப ஓடி வருவாளே, என்னடா இன்னைக்கு காணுமே ஆளவே அப்படின்னு நினைச்சேன். அப்ப அவளும் போயிருக்கிறாளாட்டு இருக்குது. ஆமா நிலா, சின்ன புள்ள உங்க வீட்டுக்காரரு மாமியா எல்லாருமே தான் போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது.
ஏ பூமாரி, அப்ப நீயும் இங்கேயே தூங்குடி, நம்ம ரெண்டு பேரும் இங்கே தூங்கலாம்.
சரி இரு சிம்ரன், எங்க அம்மாட்ட கேட்டு பாக்குறேன். அம்மா, நானே பேசாம இங்கே இருக்கிறேம்மா சோனி வீட்லயே இன்னைக்கு ஒரு நாளைக்கு. அதான் சிம்ரன் இங்க தான் இருக்கிறா, நானும் இருக்கட்டுமாமா? ஏன் பூமாரி காலையில இருந்து இங்க தான் இருக்கிற, நைட்டு படுக்கிற கூட வீட்டுக்கு வர வேண்டாமா நீ? உங்க அப்பா அப்புறம் காணான்னு சொல்லி தேடுவாங்கல்ல. மலரே, பேசாம நீங்களே எல்லாரும் இங்கே இருங்க. பாரு மணி பத்தாக போகுது. பேசாம எல்லாரும் இங்கே இருங்க மலரே, காலையில எந்திரிச்சு போவீங்களாமா? நிலா, நீயும் இங்கே தூங்கு, உங்க வீட்டுக்காருக்கு வேணா ஃபோன் பண்ணி சொல்லிடு நிலா. நானும் அதாக்கா நினைச்சேன், இனி மறுபடியும் எங்க வீட்டுக்கு அவ்வளவு தொலையா நடக்கிறதுக்கு எனக்கே காலெல்லாம் வலிக்குது. இன்னைக்கு இவங்களை தேடி தேடி எனக்கே ரொம்ப சலுப்பா தான் இருக்குது. சரி விடுங்கக்கா, நானும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் காலையில வர நேரத்துலன்ட்டு சொல்லிட்டு பேசாம நானும் இங்கே படுத்துக்கிறேன். ஆமாம்மா, பேசாம நம்மளும் இங்கே இருக்கலாமா. அப்பாக்கு வேணா நானே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேம்மா. சரி அப்ப எல்லாரும் சாப்பிடுங்க, இங்கே இருக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.